Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ பூஜைக்கு வாங்கின பொரி எல்லார் வீட்லேயுமே மிச்சம் இருக்கும் இல்லையா, அந்த பொரியை வச்சு செய்யக்கூடிய பூண்டு பொரி மகாராஷ்டிரியன் ஸ்டைலில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது என்னடா மகாராஷ்டிரியன் ஸ்டைல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு பொடி அரைச்சி இதில் கலப்போம். அதே மாதிரி செய்கிற மெத்தடும் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நம்ம தமிழ்நாடு மெத்தடில் காரப்பொரி எப்படி செய்யணும், மசாலா பொரி எப்படி செய்யணுங்கிறதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த ரெசிபியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த பொரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். இப்போ வாங்க இந்த காரப்பொரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த காரப்பொரி செய்கிறதுக்கு பொரி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு பொரி வாங்கினோம் இல்லையா, அதில் கொஞ்சம் வந்து பொரி மிச்சம் இருக்குது. அதாவது யூஸ் பண்ண போக இதோட அளவு வந்து நான் உங்களுக்கு மெஷரிங் கப்பில் அளந்துட்டு எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். இந்த மெஷரிங் கப்பில் பத்து கப்பு இருக்குது. இப்போ பத்து கப்பு எடுத்தோம் அப்படின்னா இந்த பொரியில் எவ்வளோ எவ்வளோ சாமான்கள் சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக இந்த காரப்பொரிக்கு பூண்டை வந்து இடிச்சுக்க போகிறோம். அதுக்கு உரல் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் பத்து பல்லு சின்ன சைஸில் இருக்கிற பூண்டு சேர்த்துருக்குறேன். பெருசாக இருந்தால் அஞ்சுலேருந்து ஆறு பல்லு போதும். இப்போ இதை வந்து ரொம்ப நைஸாக தட்டிட வேண்டாம், ஒன்றும் பாதியமாக இடித்தா போதும். அந்த தோலோடையே இடிச்சிருக்கிறேங்க. இந்த மாதிரி இருக்கும். இப்போ எடுத்து இதை வச்சுருங்க. இப்போ இந்த பொரிக்கு ஒரு ஸ்பெஷலாக ஒரு பொடி அரைக்க போகிறோம். இந்த பொடி தாங்க இதோட டேஸ்ட்டு. மிக்சி ஜாரில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்குறேன். கூடவே இந்த பொரிக்கு தேவையான அளவு காரப்பொரிக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். உப்பு வந்து பார்த்திங்கன்னா பொரியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதில் உப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அளவை கம்மி பண்ணிக்கோங்க. உப்பே இல்லாத மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ நான் சொல்கிற அளவு உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம். சர்க்கரை வந்து ஒன்றுலேருந்து ஒன்றே கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை போடுறதுனால பொரி இனிக்குமா அப்படின்னு கேட்பீங்க. கட்டாயம் இனிக்காது. நான் சொல்கிற அளவு போட்டிங்கன்னா ருசியை வந்து ரொம்ப கூடுதலாக இருக்கும். இதை நைஸாக பொடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து இந்த குருணை குருணையாலாம் பொட்டுக்கடலை இருக்கக்கூடாது. நல்ல ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி தனியாக எடுத்து வச்சுருங்க. இதை எப்போ சேர்க்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ காரப்பொரி பண்ணுறதுக்கு நல்ல பெரிய இருப்பு சட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் பொரி வந்து நம்ம பூஜைக்கு எடுத்தனால கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருக்குது, கிறிஸ்பியாக இல்லை. ஸோ இதை நான் இதை வந்து நம்ம வெறும் கடாயில் போட்டு வறுத்துக்க போகிறோம். சட்டி நல்லா சூடானதுக்கப்புறம் பொரியை போடுங்க.
அதே மாதிரி சட்டி வந்து சின்னதாக தான் எடுத்திருக்கிறேன். அதனால் நம்ம எடுத்த பொரியை ரெண்டாக பிரித்து வறுத்துக்கோங்க. ஒட்டு மொத்தத்துக்கும் போட்டு வறுத்துற வேண்டாம். இப்போ இதை வறுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மொறுமொறுப்பு ஆகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வறுத்தெடுங்க. பொரி நேரம் வந்து செவந்துடக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தா போதுங்க. ஒரு மீடியம் ஃப்ளேமில் வறுத்தீங்க அப்படின்னா நல்லா வறுப்பட்டு வந்துடும். எடுத்து நசுக்கி பாருங்க, பொரி வந்து நல்லா நொறுங்கணும். இந்த மாதிரி நசுங்கக்கூடாது. இப்போ அடுத்த பொரி பேட்சையும் போட்டு நல்லா வறுத்துட்டேன். இது எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மாற்றி வச்சிருங்க. இப்போ அடுத்ததாக இதே சட்டிலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த காரப்பொரி செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் தேவைப்படும். இப்போ இதில் வேர்கடலையை வறுத்துக்க போகிறோம். நம்ம வந்து பத்து கப்பு பொரி எடுத்தோம் இல்லையா, அதே மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு வேர்கடலை சேர்த்துருக்கிறேன். வேர்கடலை வெறுஞ்சட்டியில் வறுத்தா பத்தாதான் நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மாதிரி எண்ணெயில் பொரிச்சு போடுறப்ப ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். ஓரளவு முக்கால் வாசி இந்த மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா இதுலேயே கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வறுத்து விடுங்க. பச்சையாக இருக்கக்கூடாது, ரொம்ப கருகிடவும் கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வறுத்தேன், எல்லாமே நல்லா வறுபட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதில் இருக்க அந்த பொட்டுக்கடலை வேர்கடலை அந்த எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வறுக்க போகிற சாமான்கள் எல்லாத்தையுமே இதில் தான் மாற்ற போகிறோம். இப்போ அடுத்ததாக இதே எண்ணெயில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயை பொரிச்சு எடுக்க போகிறோம். ஒரு மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கிறேன். ரொம்ப நைஸாக வந்து நறுக்கி எடுத்துட வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இது நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்தெடுங்க. நம்ம நார்மலாக வரமிளகா தான் நம்ம வறுத்தெடுப்போம். இந்த பச்சை மிளகா போடுறப்ப நல்லா வந்து வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பச்சை மிளகாயும் ஏற்கனவே நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சோம் இல்லையா, இதே பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிச்சு. இதையே கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக வறுக்கிறப்ப தான் நமக்கு பக்குவமாக வறுபட்டு வரும். எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தத்துக்கும் போட்டு வறுத்துற வேண்டாம். ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா கருகி அந்த கருவேப்பிலை எல்லாம் நொறுங்கி போயிடும். இப்போ கருவேப்பிலையும் பொரிச்சு எடுத்தாச்சு. கடைசியாக இப்போ பூண்டு தட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதில் சேர்த்து நல்லா ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுங்க. ரொம்ப செவக்க விட்டீங்க அப்படின்னா இந்த பூண்டு கடிப்படுறப்ப ஒரு மாதிரி கசக்கும், அதனால் டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு பக்குவமாக பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதையும் எடுத்து அதே பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிருங்க. இப்போ நம்ம பொரிச்ச எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்ணெய் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இதை வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி அந்த குருணை குருணையாக ஒன்று ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் நம்ம வறுக்கிறப்ப கருகிடும். அதனால் அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதே எண்ணெயை தான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த எண்ணெயை தாங்க யூஸ் பண்ணும், புதுசாக யூஸ் பண்ணாதீங்க. எல்லா ஃப்ளேவரும் இந்த எண்ணெயில் இருக்கும். இப்போ நம்ம வறுத்த எண்ணெயிலேருந்து பாதி ஊற்றினா போதும், எல்லாத்தையுமே ஊற்ற வேண்டாம். சட்டியை நல்லா தொடச்சிட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க.
இப்போ போட்டிருக்கிற கடுகு எல்லாம் பொரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பு தீயை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு பெருங்காய பொடி ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து கால் டீஸ்பூன் கொஞ்சம் கூட பொடி போட்டு அதையும் நல்லா பொரிய விடுங்க. இந்த மாதிரி பொரிஞ்சதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி வரமிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறோம். வரமிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இன்றைக்கி காரப்பொரி கொஞ்சம் நல்லா சுள்ளுன்னு தாங்க நாங்கள் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா பாதி அளவு போட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலே வறுப்பட்டதுக்கு அப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சிருங்க, கருகிடக்கூடாது. இப்போ காரப்பொரி எல்லாத்தையுமே எப்படி கலக்கலாங்கிறத பார்க்கலாம். வறுத்த பொரியை ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் நம்ம எண்ணெயில் பொரிச்ச வேர்கடலை, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, பூண்டு அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல பொரியோடு எல்லாம் சேர்ந்து கலந்து விடுங்க. இதில் வந்து பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருக்குங்கிறதுனால பெரிய தாம்பாளத்துக்கு இதை மாற்றிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். முதல்ல ஈவனாக எல்லா சாமானும் ஒன்றாகிற அளவுக்கு கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா எண்ணெயில் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை அப்படியே இதில் சேர்த்துருங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் கையில் வந்து கலக்க வேண்டாம், ஏன்னா எண்ணெய் சூடாக இருக்குது. இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம இந்த பொடிச்ச பொடியை சேர்க்க போகிறோம். எடுத்தோடனே எல்லாத்தையும் சேர்த்துற வேண்டாம், ஒரு பாதியை மட்டும் போட்டு நல்லா கலந்து கொடுங்க. இந்த பொடி தாங்க இந்த காரப்பொரியோட ஹைலைட்டான டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயமாக கட்டாயம் இனிக்காது. இப்போ நான் டேஸ்ட் பண்ண எல்லாம் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால நான் வந்து மிச்ச பாதி அந்த பொடியை எடுத்து வச்சுட்டேன், எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலை. அதனால் நீங்கள் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சுன்னா இதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ சூப்பரான காரப்பொரி மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம டீ டைம்லையோ இல்லை snacks தேடுறப்ப பசங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த காரப்பொரியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.